தக்காளி கடைச்சலுங்கிறது ஒரு சிம்பிளான உணவாக இருந்தாலும் இதுதாங்க ராணி. தக்காளி வெங்காயம் இல்லைன்னா சமைக்கவே முடியாது. ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக சமைக்கணுன்னா தக்காளி, அதுவும் எல்லாத்துக்கும் பிரியமானது தக்காளி கடைசலும் தக்காளி தொக்கும் தான். எந்த டிஷ்ஷுக்காக இருந்தாலும் சரி, சப்பாத்தி, சாப்பாடு, எல்லா டிஷ்ஷுக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கிற டிஷ்ஷு ஒரே டிஷ்ஷுனா அது தக்காளி வணக்கலும் தக்காளி கடைச்சலும் தாங்க. இதை உங்கள் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஆமாம், ஜம்முன்னு இருக்குங்க. வாயில் வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, பெப்பர் சுவையோட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த சுவையில் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன பண்டமாக இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. ஆனால் சுவையில் இதை மிஞ்சினது யாருமே கிடையாதுங்க. எந்த சமையலும் கிடையாது.
ஹலோ வியூவர்ஸ், அடுத்த டிஷ் என்னென்னா பீக்கங்காய் பொரியல். பீக்கங்காய் பொரியலை பற்றி சொல்லணுன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். ஏன்னா இது வரி வ வயிறு செரிமானத்திற்கும் மலச்சிக்கலுக்கும் டயாபெட் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் வெங்காயம் போட்டு சமைக்கிறதுனால கொஞ்சம் சுவை அதிகமாகவே இருக்கும். சாப்பாட்லேயும் சப்பாத்திக்கும் தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான. இன்றைக்கி சமையல் தக்காளி கடைச்சல், உருளைக்கிழங்கு ஃப்ரை, பீக்கங்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க? இன்றைக்கி சமையல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் வந்திருக்குங்க. உங்கள் உங்கள் வீட்லேயும் என்னென்ன சமையல் செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.